இந்த உலகிலேயே அதிக சக்தி வாய்ந்ததும் ஆற்றல் வாய்ந்ததும் ஒன்று உண்டு. அது எது தெரியுமா? அதுதான் உங்கள் மனம். இப்போது கூட உங்களை அறியாமல் உங்களுக்குள் ஏதோ ஒரு சிந்தனை ஓடிக்கொண்டுதானே இருக்கிறது. இதுதான் 90% மக்கள் சந்திக்கும் பெரிய பிரச்சனை. இப்படி ஒரு கணம் கற்பனை செய்து பாருங்கள். உங்கள் மனதில் ஓடும் நல்ல, கெட்ட எல்லா எண்ணங்களையும் உங்கள் எதிரில் இருப்பவரால் அப்படியே கேட்க முடிந்தால் என்ன நடக்கும்? அதிர்ச்சியாக இருக்கிறதா? அடுத்தவர் எண்ணங்களை நாம் புரிந்து கொள்ள முடியுமா? தேவையற்ற எண்ணங்களை வேரோடு எப்படி நிறுத்துவது? இந்த கேள்விக்கான பதில் புத்தரின் அற்புதமான கதையில் இருக்கிறது. இந்த வீடியோவை முழுவதும் பாருங்கள். நீங்கள் தேவையற்ற சிந்தனைகளை எப்படி நிறுத்துவது என்று தெரிந்து கொண்டு உங்கள் தவறான எண்ணங்களை வேரோடு நீக்க ஆரம்பிக்கலாம். ஒரு சிறிய கிராமம். அங்கு வாழ்ந்த ஒரு இளவரசன் உலகியல் வாழ்வின் நிலையற்ற தன்மையை உணர்ந்து புத்தரின் போதனைகளால் ஈர்க்கப்பட்டான். தனது அத்தனை சுகபோகங்களையும் துறந்து அவர் புத்தரின் சீடராக மாறினார். துறவரத்தில் ஒரு விதிமுறை உண்டு. புத்த பிச்சுக்கள் அனைவரும் மக்களிடையே யாஜகம் கேட்டுத்தான் உணவு அருந்துவார்கள். மறுநாள் காலையிலேயே புதிய பிச்சுவான அந்த இளவரசன் யாஜகம் கேட்க தயாரான போது புத்தர் அவரை அழைத்தார். அன்பே சிஷ்யனே, நேற்று வரை நீ ஒரு இளவரசன். என்றோ நீ யாஜகம் கேட்டுச் செல்ல வேண்டும். இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்வது உனக்கு சற்று கடினமாக இருக்கும். எனவே இந்த துறவற வாழ்க்கை உனக்கு பழகும் வரை நீ யாஜகம் கேட்கச் செல்ல வேண்டாம். இங்கிருந்து சரியாக 2 மைல் தொலைவில் இருக்கும் ஒரு பெண் துறவியின் வீட்டிற்குச் சென்று நீ உணவருந்தி வா. இளவரசர் புத்தரின் கட்டளைக்கு பணிந்து, அப்படியே செய்கிறேன் புத்தரே என்று கூறி அந்த 2 மைல் தூர பயணத்தை தொடங்கினார். வயல்கள் சுற்றியுள்ள பாதையில் நடந்து செல்லும் துறவிக்கு மனதில் உணவு பற்றிய சிந்தனை. அவர் நேற்று வரை அனுபவித்த உணவு பழக்கங்கள் அவருக்கு ஞாபகம் வர ஆரம்பித்தன. நேற்று வரை நான் ராஜாங்கத்தின் இளவரசன். எனக்கு பிடித்தமான பலகாரங்கள், பலவித பதார்த்தங்கள் என்று என் முன் விதவிதமாக அடுக்கப்பட்டிருக்கும். அதில் எனக்கு பிடித்ததை மட்டும் நான் சுவைத்து சாப்பிட்டேன். ஆனால் இன்று நான் ஒரு துறவி. மக்கள் என்ன கொடுக்கிறார்களோ, என்ன கிடைக்கிறதோ அதைத்தான் நான் சாப்பிட வேண்டும். இவ்வாறு எண்ணியவாறே அவர் அந்த பெண் துறவியின் வீட்டை அடைந்தார். பெண் துறவி வீட்டின் வாசலுக்கே வந்து கனிவுடன் அவரை வரவேற்றார். வாருங்கள் ஐயா, உள்ளே வாருங்கள். ஆனால் இளவரசரோ அந்த பெண் துறவியை ஏறி இறங்க பார்த்தார். அந்த பெண் துறவி அழகின் உருவாக இருந்தார். அவருடைய அழகை பார்த்ததும் இளவரசன் மெய்மறந்து போனார். அடடா, இவ்வளவு அழகான பெண்ணா? இவள் ஒரு சிற்பம் போல இருக்கிறாள். நான் மட்டும் இன்னும் இளவரசனாக இருந்திருந்தால் இவளை நிச்சயம் மணமுடித்திருப்பேன். துறவரத்தில் இருக்கும்போதும் அவருடைய மனதில் அந்த பெண் துறவியை குறித்த தவறான காம எண்ணங்கள் எழத் தொடங்கின. ஆனால் பெண் துறவியோ எதுவும் அறியாதவர் போல அவரை அமர வைத்து உணவு பரிமாறத் தொடங்கினார். அப்போதுதான் இளவரசருக்கு முதல் ஆச்சரியம் காத்திருந்தது. என்ன இது அதிசயம்! இந்த பயணத்தில் நான் என்னென்ன உணவுகள் எனக்கு பிடிக்கும் என்று எவற்றை சாப்பிட ஆசைப்படுவேன் என்று நினைத்து வந்தேனோ அதே உணவு வகைகள் அத்தனையும் என் எதிரில் பரிமாறப்பட்டுள்ளதே என்று நினைத்தார். அவர் உடனே ஒரு சமாதானத்தை உருவாக்கிக் கொண்டார். ஓ, இதெல்லாம் எனக்கு பிடிக்கும் என்று ஆசிரமத்தில் விசாரித்து இந்த துறவி சமைத்திருப்பார் போல என்று நினைத்து அவர் வயிறு நிறைய சாப்பிட்டு முடித்தார். துறவிக்கு அருகில் அமர்ந்த பெண் துறவி வீசரியால் விசிறிக் கொண்டிருந்தார்.
வயிறு நிறைய சாப்பிட்டு விட்டார். நடந்து வந்த களைப்பு வேறு. கொஞ்சம் நேரம் ஓய்வெடுத்தால் என்ன என்று இளவரசரின் மனம் நினைத்தது. உடனே அந்த பெண் துறவி அவர் நினைப்பதை அப்படியே வாயால சொன்னார். ஐயா, நீங்கள் மிகவும் களைத்து போயிருக்கிறீர்கள். தயவு செய்து கொஞ்சம் நேரம் ஓய்வெடுங்கள். உங்களுக்காக நான் ஒரு பாய் போடுகிறேன். இளவரசர் திடுக்கினார். நான் இப்பதான் ஓய்வெடுக்கணும்னு மனசுக்குள்ள நினைச்சேன். இவள் எப்படி கண்டுபிடித்தாள்? ஒருவேளை சாப்பிட்ட பிறகு ஓய்வெடுக்கணும்னு நினைக்கிறது சகஜம்தான் போல, அதனால சொல்லியிருப்பாள் என்று மீண்டும் தன்னை சமாதானம் செய்து கொண்டு அவர் விரித்த பாயில் படுத்தார். பெண் துறவியோ அவருக்கு அருகிலேயே அமர்ந்து அவருக்கு கனிவுடன் தொடர்ந்து விசிறி வீசிக் கொண்டிருந்தாள். இப்போது இளவரசரின் மனம் மீண்டும் அலைபாயத் தொடங்கியது. நேற்று வரை நான் ஒரு மாபெரும் நாட்டின் இளவரசன். இன்று எனக்கென்று சொந்தமாக ஒரு குடிசை கூட இல்லை. படுத்து தூங்க ஒரு பாய் கூட இல்லை. உடனே பெண் துறவி விசிறியவாறே பேசத் தொடங்கினார். துறவியே, நாம் அனைவரும் இந்த உலகிற்கு வெறுங்கையோடுதான் வருகிறோம், வெறுங்கையோடுதான் போகிறோம். பூமியை விட சிறந்த படுக்கை இல்லை, வானத்தை விட பெரிய கூரை இல்லை. தயவுசெய்து இவற்றையெல்லாம் நினைத்து கவலைப்படாதீர்கள். இளவரசருக்கு தலை சுற்றியது. இவை அனைத்தும் வெறும் தற்செயலான நிகழ்வுகள் என்று அவரால் நம்ப முடியவில்லை. தான் என்னென்ன நினைக்கிறோமோ அத்தனையும் இந்த பெண் துறவி திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறார். உடனே பயத்தில் பதறிய அவர் எழுந்தார். இளவரசர் சற்று பதட்டத்துடன், நான் பேசுவதெல்லாம் உங்களுக்கு கேட்கிறதா? இளவரசி அமைதியாக புன்னகைத்தார். ஆரம்பத்தில் நான் உங்களைப் போலதான் பல எண்ண ஓட்டங்களுடன் இருந்தேன். ஆனால் நான் தியானம் செய்ய முற்படும் போதெல்லாம் என்னுடைய எண்ணங்களை கூர்ந்து கவனிக்கத் தொடங்கினேன். அதனால் என்னுடைய எண்ணங்கள் எல்லாம் அழிந்து என் மனம் அமைதியானது. இப்போது என்னால் தெளிவான மனதுடன் பிறருடைய எண்ண ஓட்டங்களை புரிந்து கொள்ள முடிகிறது. இதை கேட்டதும் இளவரசர் துறவி பாயிலிருந்து பதறியபடி எழுந்தார். இளவரசர் மிகவும் பதட்டத்துடன், மன்னிக்கவும் அம்மா, நான் இப்போதே புறப்பட வேண்டும் என்றார். அதற்கு பின் துறவி, இன்னும் ஓய்வெடுக்கவில்லையே என்று கேட்டபோதும் அவர் கேட்கவில்லை. இல்லை அம்மா, என்னை தயவுசெய்து மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று கூறி அவசர அவசரமாக அங்கிருந்து ஓட்டமும் நடையுமாக வெளியேறினார். வியர்க்க விறுவிறுக்க ஆசிரமத்தை அடைந்த இளவரசன் புத்தரை சந்தித்தார். புத்தரே, இனிமேல் நான் அந்த பெண் துறவியின் வீட்டிற்கு செல்லவே மாட்டேன். என்னை தயவு செய்து கட்டாயப்படுத்தாதீர்கள். புத்தர் அமைதியாக, ஏன், என்ன நடந்தது? யாரேனும் உனக்கு மரியாதை கொடுக்கவில்லையா? விருந்தோம்பல் சரியாக கிடைக்கவில்லையா? இளவரசன் வருத்தத்துடன், அதெல்லாம் இல்லை புத்தரே, என்னை மிக நன்றாக கவனித்துக் கொண்டார்கள், மரியாதையாக நடத்தினார்கள். ஆனாலும் நான் அங்கே செல்ல மாட்டேன் என்றார். அதற்கு புத்தர் உறுதியாக, ஒரு காரண காரியத்திற்காகத்தான் நான் உன்னை அங்கே அனுப்பினேன். காரணமே சொல்லாமல் நீ போக மாட்டேன் என்று சொன்னால் நான் என்ன முடிவெடுப்பது? காரணத்தை சரியாக சொல். இளவரசனான துறவி புத்தர் முன் தலையை கவிழ்த்தபடியே உண்மையை சொல்லத் தொடங்கினார். இளவரசர் குற்ற உணர்வுடன், இது எல்லாமே என்னுடைய தவறுதான். என்னுடைய எண்ண ஓட்டத்தை என்னால் கட்டுப்படுத்த முடியவில்லை. அந்த பெண் துறவியின் அழகில் மயங்கி நான் ஒரு துறவி என்பதையே மறந்து அவரை பற்றிய தவறான காம எண்ணங்களை என் மனதில் வளர்க்க ஆரம்பித்தேன். நான் ஆபாசமாக யோசித்த அத்தனை விஷயங்களையும் அந்த பெண் துறவியால் படிக்க முடிந்தது.
என்னுடைய இந்த தவறான எண்ண ஓட்டத்தை பற்றி புரிந்து கொண்ட அவளை நான் மீண்டும் எப்படி சந்திப்பேன்? நான் எப்படி அவளின் முகத்தில் மீண்டும் விழிப்பேன்? புத்தர் ஒரு கணம் அமைதியாக இருந்தார். பின்னர் அழுத்தமாக சொன்னார், நீ கட்டாயம் அந்த பெண் துறவியின் வீட்டிற்கு போயே ஆக வேண்டும். அங்கே போக வேண்டாம் என்று நான் உன்னிடம் சொல்லும் வரை நீ அங்கே போய்தான் தீர வேண்டும். அது 2 மாதங்களாக இருக்கலாம் அல்லது 2 வருடங்களாக கூட இருக்கலாம். ஆனால் நீ அங்கிருந்து திரும்பிய பிறகு விழிப்புணர்வோடு இரு. உள்ளிருந்து விழித்துக் கொண்டு உனக்குள் எழும் எண்ணங்களை கவனித்து தோன்றும் எந்த ஆசைக்கும் சாட்சியாக மட்டும் இரு. வேறு எதையுமே செய்ய வேண்டாம். உன்னுடைய எண்ண ஓட்டங்களை அடக்க முயற்சி செய்ய வேண்டாம். அவை பழையபடி வந்து போகட்டும். உன் ஒரே பணி அவற்றை கவனிப்பது மட்டும்தான். இது உனக்கு சிறந்த ஆன்மீக பயிற்சியை தரும். வேறு வழியில்லாத அந்த இளவரச துறவி அடுத்த நாளே பதட்டத்துடன் பெண் துறவியின் வீட்டை நோக்கி பயணப்பட்டார். ஆனால் இந்த முறை அவர் தன் மனதை கூர்ந்து கவனித்தபடியே நடந்தார். அவருக்குள் பீதியும் பதட்டமும் அமைதியின்மையும் அதிகரித்தது. ஆனால் அவர் அதை அடக்க முயற்சி செய்யவில்லை, கவனித்தார். வீட்டின் படிகளை கடக்கும்போது அவர் ஒவ்வொரு அடியிலும் விழிப்புடன் இருந்தார். அவர் உள்ளிழுக்கும் ஒவ்வொரு மூச்சிலும் மனதில் தோன்றிய சிறிய எண்ணத்தையும் ஆசையையும் மூச்சுக்காற்றுடன் வெளியேற்றுவது போல உணர்ந்தார். அவர் முதல் படியில் கால் எடுத்து வைத்தபோது அவருக்குள் எந்த எண்ணமும் இல்லை. இரண்டாவது படியில் வைத்தபோது முழுமையான அமைதி. மூன்றாவது படியில் அவர் மனம் வெறுமையாக இருப்பதை உணர்ந்தார். அந்த வெறுமையான மனதுடனே அவர் வீட்டிற்குள் நுழைந்தார். அவர் மனதின் அமைதியை முழுமையாக உணர்ந்தார். பெண் துறவி கொடுத்த உணவை ஒவ்வொரு கவலாய் ருசித்து சாப்பிட்டு அவருக்கு நன்றியும் சொல்லிவிட்டு மன நிறைவுடன் ஆசிரமத்திற்கு திரும்பினார். இளவரசர் மகிழ்ச்சியுடன், புத்தரே, என் வாழ்நாளில் இதுவரை இந்த மாதிரியான அனுபவத்தை அனுபவித்ததே இல்லை. எனக்குள் இப்படி ஒரு வெறுமையையும் அமைதியையும் நான் உணர்ந்ததே இல்லை என்று நடந்த அனைத்தையும் சொன்னார். புத்தர் புன்னகையுடன், இந்த ஒரு காரணத்திற்காகத்தான் நான் உன்னை மீண்டும் அனுப்பினேன். எண்ணத்தை சீராக்குவதற்கான ஒரே வழி அந்த சிந்தனையை முழுமையாக அறிந்து அதை கவனிப்பதுதான். உன்னுடைய எண்ணங்களைப் பற்றி நீ எவ்வளவு அதிகமாக அறிந்திருக்கிறாயோ அந்த அளவுக்கு உன்னுடைய மனதின் சக்தி அதிகமாகும். இன்று முதல் நீ மீண்டும் அந்த பெண் துறவியின் வீட்டிற்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் நீ கற்றுக்கொள்ள வேண்டியதை மிக சரியாக கற்றுக்கொண்டாய். உங்கள் மனதில் ஓடும் எண்ணங்களை உங்களைத் தவிர வேறு யாரும் அறியாதவரை மட்டுமே உங்களால் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க முடியும். இல்லையென்றால் அந்த இளவரச துறவி போல நீங்கள் தர்ம சங்கடத்திற்கு ஆளாகிவிடுவீர்கள். உங்கள் எண்ணங்களை கட்டுப்படுத்துவது எப்படி? மிக எளிது. உங்கள் மனதில் ஓடும் எண்ணங்களை கூர்ந்து கவனிக்க தொடங்குங்கள். நீங்கள் கூர்ந்து கவனிக்க ஆரம்பித்தால் அந்த தேவையற்ற எண்ணங்கள் தானாகவே மங்கத் தொடங்கி அழிந்து போகும். அப்போது உங்கள் மனம் அமைதியாகும். குழப்பமில்லாத அமைதியான மனம் ஆசையற்று மகிழ்ச்சியாக இருக்கும். கவலையும் குழப்பமும் இல்லாத போது உங்களால் எதையும் சாதிக்க முடியும். இந்த வீடியோவில் நீங்கள் கற்றுக்கொண்டதை இப்போதே நடைமுறைப்படுத்துங்கள். மீண்டும் ஒரு சிறந்த தகவலுடன் சந்திப்போம்.